வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், குரூப் ஃபோர் ரிசல்ட் குறித்தான ஒரு முக்கிய அப்டேட்டு, கட் ஆஃப் குறித்தான ஒரு முக்கிய அப்டேட்டை பார்க்க இருக்கோம். ஸோ அதாவது பதினோரு லட்சம் தேர்வர்கள் ஒரே கேள்வி குறிப்பு, அதாவது நாலு, அதாவது குரூப் ஃபோர் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வெளியாகும் அப்படின்றத குறிப்பிட்டு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு குரூப் ஃபோர் தேர்வு வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகும் என வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரவிருப்பதால் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகளை விரைவில் வெளியிட வேண்டும் என்று எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இதே தேர்வர்களுக்கு மத்திய நிலவும் மன உளைச்சல் அதாவது குறைப்பதோடு அரசு த அரசியல் தளத்திலும் முக்கியத்துவம் பெறுகிறது. கடந்த காலங்களில் சில தேர்வு முடிவுகள் வெளியாகி ஓ ஓராண்டுக்கும் மேல் ஆனது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இந்த முறை விரைவில் முடிவுகள் வெளியாகும் என வந்து தகவல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இதுக்கு முன்னால் ரிசல்ட்லாம் ரொம்ப நாட்கள் தள்ளி போயிடுச்சு. இனிமேல் இந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போகாதுன்றது ஒரு அப்டேட்டு. ஸோ தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் டிஎன்பிஎஸ்சி கடந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று குரூப் ஃபோர் தேர்வு நடத்தி கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை தட்டச்சியர், அதாவது உதவி அலுவலர் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு காலி பணியிடங்களை நிரப்ப இந்த தேர்வு நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட பதிமூணு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் பேர் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பித்திருந்தாங்க. ஸோ பதினோரு லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் பேர் தேர்வு எழுதியிருக்காங்க. வெற்றி வாய்ப்பு விகிதம் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஜீரோ புள்ளி முப்பத்தஞ்சாக உள்ளது. அப்படி அதாவது ஒரு பதவிக்கு கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தி ஏழு பேர் வந்து பார்த்திங்கன்னா போட்டியிட போட்டியிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுக்கு பிறகு ஏழு முறை குரூப் ஃபோர் தேர்வு நடத்தப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடத்தப்பட்ட குரூப் ஃபோர் முடிவுகள் வெளியான ஒரு வருடத்திற்கு மேலானது. இது பெரும்பாலும் விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடத்தப்பட்ட தேர்வு முடிவுகள் மூணு மாதங்களுக்குள் வெளியிடப்பட்டுள்ளன. இது குறித்து பெ பெயர் வெளியிட விரும்பாத அதிகாரிகள் கூறும்போது குரூப் ஃபோர் முடிவுகளை வெளியிட டிஎன்பிஎஸ்சி மிக வேகமாக செயல்பட்டு வருகிறது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா தேர்வு முடிவுகள் பின்பு சில சர்ச்சைகள் ஏற்பட்டு, எனவே தேர்வு முடிவுகள் வெளியிடும் போது எவ்வித சர்ச்சைகளும் ஏற்பட விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்காங்க. ஸோ தற்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த முடிவுகள் தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ளதாகவும் மிக விரைவாக குரூப் ஃபோர் முடிவுகள் வந்து வெளியாகணும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கருதி கொண்டு தான் அந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வு முடிவுகள் விரைந்து வெளியிட திட்டமிட்டப்பதாகவும் டிஎன்பிஎஸ்சி தலைவர் எஸ்கே பிரபாகர் வந்து பார்த்திங்கன்னா சில மாதங்களுக்கு முன்னாலே ஊடகங்களில் வெளியிட்டிருந்த தகவலின்படி குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அக்டோபர் மாதத்தில் வெளியாகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு இன்னும் சில காலமே இருப்பதால் அரசு தேர்வாணையம் தேர்வு முடிவுகளை விரைந்து வெளியிடப் போவதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது இளைஞர்களுக்கிடையே அரசு வேலைவாய்ப்பு வழங்குவதுடன் அரசின் மீதான நம்பிக்கையும் அதிகரிக்கும். டிஎன்பிஎஸ்சி தலைவர்கள் எஸ்கே பிரபாகரன் தேர்வு முடிவுகளில் மூணு மாதங்கள் வெளியிடப்படும் என்று உறுதியளித்திருந்தார். இவ்வாறு கேள்வி த கடினமாக இருந்தாலும் குறிப்பாக தமிழ் பாடத்தில் பாடத்திட்டங்கள் அப்புறப்பட்டு கேள்விகள் அதிகம் கேட்கப்பட்டிருந்தாலும் தேர்வர்கள் மற்றும் பயிற்றுனர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஸோ தேர்வர்கள் தங்களது பதிவு எண் மற்றும் பிறந்த தேதி ஆகியவற்றை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு டிஎன்பிஎஸ்சி ஜிஓவி டாட் என்ற இணையதளத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கட் ஆஃப் மதிப்பெண் மற்றும் தகுதி பெற்றவர்கள் பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பட வெளி வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட் ஆனது வெளியிட போகிறாங்க அப்படின்றது அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. வேறு ஏதாவது அறிவிப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிப்பேன். நன்றி, வணக்கம், thank you.